uvamai kavingar suratha 1921 முதல் 2006 வரை. அறிமுகம். சுரதா நவம்பர் 23 1921 சூன் 2 02006. இயற்பெயர் இராசகோபாலன். தமிழக கவிஞரும் எழுத்தாளரும் ஆவார். கவிஞர் பாரதிதாசனிடம் கொண்ட பற்றுதலால் பாரதிதாசனின் இயற்பெயராகிய சுப்புரத்னம் என்பதின் அடிப்படையில் தன் பெயரை சுப்புரத்னதாசன் என்று மாற்றிக்கொண்டார். தன் மாற்றுப்பெயரின் சுருக்கமாக சுரதா என்னும் பெயரில் பல மரபு கவிதை தொகுப்புகள் தந்தவர். செய்யுள் மரபு மாறாமல் எழுதி வந்த இவர் உவமைகள் தருவதில் தனிப்புகழ் ஈட்டியவர். இதனால் இவரை உவமைக் கவிஞர் என்று சிறப்பித்துக் கூறுவர். வாழ்க்கை குறிப்பு. சுரதாவின் இயற்பெயர் இராசகோபாலன். தஞ்சை மாவட்டம் பழையனூர் சிக்கல் என்னும் ஊரில் பிறந்தவர். பெற்றோர் திருவேங்கடம் செண்பகம் அம்மையார் ஆவர். பள்ளி இறுதி வகுப்பு வரை பயின்றார். சீர்காழி அருணாசல தேசிகர் என்பவரிடம் தமிழ் இலக்கணங்களை கற்றார். பாரதிதாசனுடன் தொடர்பு. 1941 சனவரி 14 இல் பாவேந்தர் பாரதிதாசனை முதன் முதல் கண்டு பழகிய சுரதா அவருடன் சில காலம் தங்கியிருந்து அவரது கவிதைப் பணிக்கு துணை நின்றுள்ளார். பாவேந்தர் பாடல்களை படியெடுத்தல், அச்சுப் பணிகளை கவனித்தல், பாவேந்தரின் நூல் வெளியீட்டிற்கு துணை நிற்றல் என பல நிலைகளில் பாவேந்தருடன் சுரதாவுக்கு தொடர்பு இருந்துள்ளது. கவிதை இயற்றல். சுரதாவின் சொல்லடா என்னும் தலைப்பில் அமைந்த கவிதையை புதுக்கோட்டையிலிருந்து வெளிவந்த பொன்னி என்னும் இதழ் 1947 ஏப்ரல் திங்கள் இதழில் வெளியிட்டு இவரை பாரதிதாசன் பரம்பரை கவிஞராக அறிமுகம் செய்தது. பாவேந்தரின் புரட்சிக்கவி நாடகம் தந்தை பெரியார் கலைவாணர் முன்னிலையில் நடைபெற்ற பொழுது அந்த நாடகத்தில் அமைச்சர் வேடத்தில் நடித்து பெருமைக்கு உரியவர் சுரதா. அரசவை கவிஞராக நாமக்கல் கவிஞர் வே. இராமலிங்கம் பிள்ளை இருந்தபொழுது அவரின் உதவியாளராக இருந்தார். நாராயணன் என்பவரை ஆசிரியராக கொண்டு புதுக்கோட்டையிலிருந்து வெளிவந்த தலைவன் இதழின் துணை ஆசிரியராக பணியாற்றினார். அக்காலத்தில் பல சிறுகதைகளை எழுதினார். கவிஞர் திருலோக சீதாராமின் சிவாஜி இதழில் தொடக்க காலத்தில் சுரதாவின் கவிதைகள் வெளிவந்துள்ளன. திருச்சிராப்பள்ளி வானொலியில் சுரதாவின் பல கவிதைகள் ஒலிபரப்பாகியுள்ளன. திரைப்படத்துறையில் சுரதாவின் கலை உணர்வினைக் கண்டு கூச்ச கிருட்டிணமூர்த்தி என்பவர் இவரை திரையுலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார். 1944ஆம் ஆண்டு மங்கையர்க்கரசி என்னும் திரைப்படத்திற்கு முதன் முதல் உரையாடல் எழுதினார். மிகக் குறைந்த அளவுக்கான பாடல்களையே அவர் எழுதியுள்ளார். சீர்காழி கோவிந்தராஜனின் குரலில் அவரது இரண்டு பாடல்கள் அமுதும் தேனும் எதற்கு, நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு மற்றும் ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா ஆகியவை. 100க்கும் மேற்பட்ட திரைப்படப் பாடல்களை எழுதியுள்ளார். எழுத்துப்பணி. சுரதாவின் முதல் நூல் சாவின் முத்தம். இதனை VRS Chettiar என்பவர் 1946 மார்ச் மாதம் வெளியிட்டார். 1956 பட்டத்தரசி என்ற சிறு காவிய நூலை வெளியிட்டார். 1954 கலைஞர் கருணாநிதியின் முரசொலி இதழில் தொடர்ந்து கவிதைகள் எழுதி வந்தார். 1955 காவியம் என்ற வார இதழைத் தொடங்கினார். இவ்விதழைத் தொடர்ந்து இலக்கியம் 1958, ஊர்வலம் 1963, விண்மீன் 1964, சுரதா 1988 என கவிதை வளர்ச்சிக்கு பல இதழ்களை வெளியிட்டார். 1971ஆம் ஆண்டு ஆனந்த விகடன் இதழில் சுரதா திரைப்பட நடிகைகளின் அக வாழ்க்கையைப் பற்றி எழுதிய கவிதைகள் பெரும் வரவேற்பை பெற்றன. பின்னாளில் இக்கவிதைகள் தொகுக்கப்பட்டு சுவரும் சுண்ணாம்பும் என்னும் பெயரில் நூல் வடிவம் பெற்றுள்ளது. 1974. பாரதிதாசனின் தலைமாணாக்கராக கருதத்தகும் கவிஞர் சுரதா பல நூல்களாக இருந்த பாவேந்தர் கவிதைகளை ஒரே தொகுப்பாக வெளியிடும் முயற்சியில் ஈடுபட்டு திருவாசகன் கல்லாடன் பெயரில் அந்த நூல் வெளிவரக் காரணமானார். உலகின் அரிய செய்திகளை பட்டியலிட்டுக் காட்டும் சுரதா இல்லத்தில் அரிய நூல்கள் கொண்ட நூலகத்தை உருவாக்கினார். தமிழ், கவிதை, புகழ் ஆகியவற்றில் ஈடுபாடு கொண்ட புரவலர்கள், ஆர்வலர்கள் ஆகியோரை இணைத்து சில வினோத கவியரங்கங்களை நடத்துபவராக இருந்தார் சுரதா. படகு கவியரங்கம், கப்பல் கவியரங்கம், விமான கவியரங்கம் முதலியவை அவை. கவியரங்குகளை கொண்டாட்ட நிகழ்வாக மாற்றியதில் அவருக்கு மிகுந்த பங்குண்டு. பாவேந்தர் தலைமையில் இயங்கிய தமிழ்க்கவிஞர் பெருமன்றத்திற்கு 1966 தலைவராக தேர்ந்தெடுக்கப் பெற்றார். பெற்ற சிறப்புகள். 1969 தேன்மழை என்ற சுரதாவின் கவிதை நூலுக்கு தமிழக அரசின் பரிசு கிடைத்தது.
1972 இல் தமிழக அரசு சுரதாவுக்கு கலைமாமணி என்னும் விருது வழங்கி சிறப்பித்தது. 1978 இல் மகுகோமுதிரா தலைமையில் அமைந்த அரசு பாவேந்தர் பாரதிதாசன் விருது வழங்கி சிறப்பித்தது. தமிழக அரசு சுரதாவின் நூல்களை நாட்டுடைமையாக்கி அவர் குடும்பத்திற்கு 10 இலட்சம் உருவா பரிவுத்தொகை வழங்கியுள்ளது. 2000. 1982 இல் சுரதாவின் மணிவிழாவையொட்டி நாவலர் நெடுஞ்செழியன் தலைமையில் நடந்த விழாவில் ரூபா 60,000 பரிசாக தரப்பெற்றது. 1982 இல் சுரதாவின் கவிதைப் பணிகளை பாராட்டிக் குன்றக்குடி அடிகளார் தலைமையில் நடந்த விழாவில் கவியரசர் பட்டம் வழங்கப்பட்டது. 1987 இல் மலேசியாவில் நடந்த உலகத்தமிழ் மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப் பெற்றார். 1990 இல் கலைஞர் அரசு பாரதிதாசன் விருதினை சுரதாவுக்கு வழங்கியது. 1990 இல் கேரளாவில் மகாகவி குமரன் ஆசான் விருது சுரதாவுக்கு கிடைத்தது. சுரதாவின் தேன்மழை நூலுக்கு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் ரூபா 1 இலட்சம் இராசராசன் விருது வழங்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 29, 2008 இல் சென்னையில் சுரதாவுக்கு நினைவுச் சிலை நிறுவப்பட்டு கலைஞர் கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப் பெற்றுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இச்சிலை அமைக்கப்பட்டது. சுரதாவின் கவிதைகள் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்களில் பாடநூல்களில் இடம்பெற்றுள்ளன. சுரதாவின் கவிதைகள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. மறைவு. இவர் தன்னுடைய 84ஆம் வயதில் 2001 சூன் 20 செவ்வாய்க்கிழமை சென்னையில் உடல் நலக்குறைவால் காலமானார். 1. குடும்ப உறுப்பினர்கள். சுரதாவுக்கு சுலோசனா என்ற மனைவியும் கல்லாடன் என்ற மகனும் உள்ளனர். இவரின் மருமகள் பெயர் இராசேசுவரி கல்லாடன். பெயரர்கள் இளங்கோவன், இளஞ்செழியன் என இருவர். சுரதாவின் படைப்புகள்: தேன்மழை கவிதை தொகுப்பு 1986. துறைமுகம் பாடல் தொகுப்பு 1976. சிரிப்பின் நிழல் பாடல் தொகுப்பு. சிக்கனம். சுவரும் சுண்ணாம்பும் பாடல் தொகுப்பு 1974. அமுதும் தேனும் 1983. பாரதிதாசன் பரம்பரை துஷ்டா 1991. வினாக்களும் சுரதாவின் விடைகளும். நெய்தல் நீர், உதட்டில் உதடு, எச்சில் இரவு, எப்போதும் இருப்பவர்கள், கலைஞரைப் பற்றி உவமை கவிஞர், சாவின் முத்தம், சிறந்த சொற்பொழிவுகள்.
சுரதா கவிதைகள் கையடக்க பதிப்பு. சுவரும் சுண்ணாம்பும். சொன்னார்கள். தமிழ்ச் சொல்லாக்கம். தொடாத வாலிபம். நெஞ்சில் நிறுத்துங்கள். பட்டத்தரசி பாவியம் 1957 முத்து நூலகம். 8G Pycroft சாலை, சென்னை -5. பாவேந்தரின் காளமேகம். புகழ்மாலை. மங்கையர்க்கரசி. முன்னும் பின்னும். வார்த்தை வாசல். வெட்ட வெளிச்சம்.